அப்போது இந்த கிளைக்கோஜன் வந்து நம்ம எந்த அளவுக்கு சேர்த்து சேர்த்து வைக்கிறோமோ உடலில், அந்த அளவுக்கு நம்ம உடம்புல எப்படியான எமோஷனல் ஃபீலிங்ஸ் அதிகப்படுதோ இல்லை எமோஷனல் ஃபீலிங்ஸ் தோணினாலும் அதுலேருந்து நம்ம இயல்பாக வெளியேறி மனதை மீண்டும் சமநிலைக்கு கொண்டு வரக்கூடிய திறன் வந்து அமைஞ்சிரும், வரும் வரும். எப்படி வரும் அப்படின்னா நம்ம இங்கே கிளைக்கோஜனை எந்த அளவுக்கு சேர்த்து வைக்கிறோமோ. இப்போ கிளைக்கோஜனை எப்படி சேர்த்து வைக்கணும் அப்படின்னா, பசிச்சு சாப்பிடும் பொழுது நீங்கள் ஒவ்வொரு வேளையும் உணவையும் பசிச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா உடம்புக்கு தேவையான ஆற்றலை உடல் எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிற உணவு, மீதி இருக்கிற குளுக்கோஸை கிளைக்கோஜனாக மாற்றி வச்சுக்கணும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடே நீங்கள் பசிக்காமல் சாப்பிடும் பொழுது திரும்பி திரும்பி வயிற்றுக்குள்ளே கழிவு சேர்த்துட்டு இருக்கும் பொழுது அது எல்லா உணவுகளுமே கெட்டுப்போன குளுக்கோஸா, அதாவது கழிவாக மட்டும்தான் இருக்குமே தவிர உடலுக்கு ஆற்றல் சக்தி வழங்கக்கூடிய ஆபத்து கால எமர்ஜென்சி பீரியடுக்கான ஒரு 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 மருந்து பொருளா இல்லை ஒரு ஆற்றல் சக்தியா ஒரு ஊட்டச்சத்தான கிளைக்கோஜன் மாற போகவே போகாது, அந்த சேமிப்பே இருக்காது. கெட்ட குளுக்கோஸ் மட்டும்தான் திரும்பி திரும்பி சேர்ந்துட்டே இருக்கும். அப்போ அந்த கெட்ட குளுக்கோஸ் அதிகப்படியாக ரத்தத்திலையும் ஒவ்வொரு உறுப்புகளையும் சேமித்து வைக்கப்படும் பொழுது என்ன ஆகுனா மனதில் ஏற்படுற இந்த மாதிரியான எமோஷ்னல் ஃபீலிங்ஸ் வந்து அதிகப்படியாக பாதிக்கும். ரொம்ப நேரம் அதில் ட்ராவல் பண்ணி ஆற்றலை விரயமாக்கும். இதனால தான் உடம்பு மெலிஞ்சு போகிறது, முகம் டல்லாகிறது, சோர்ந்து போகிறது, ஆற்றல் இல்லாமல் போகிறது, பலகீனமாக ஆகிறது, மனசில் எப்போ பார்த்தாலும் ஒரு வித பாரம் இருக்கிறது. நிறைய பேருக்கு பாருங்களேன், மனசு வந்து ரொம்ப அதாவது தற்கொலை பண்ணிக்கலாமான்னு தோணும், விரக்தி நிலைக்கு போகிறது, மனசுல ஏகப்பட்ட குழப்பங்கள் ஏற்படுறது, சரியான முடிவு எடுக்க முடியாம போறது, எல்லா முடிவுலையுமே ஒரு வித குழப்பம் மனநிலை ஏற்படுறது, தெளிவான சிந்தனையே இல்லாம போறது. இது எல்லாத்துக்குமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புல குளுக்கோஸ், அதாவது முறையான குளுக்கோஸ் இல்லாத கழிவு குளுக்கோஸ் அதிகமாக உள்ளுறுப்புகளை தேங்கி இருக்கு. அதே சமயத்தில் அந்த கழிவு குளுக்கோஸை வெளியேற்றுறதுக்கான கிளைக்கோஜனும் இல்லை. இதுதான் உடம்புடைய ப்ராசஸ். இது மனம் உடல் ரெண்டுத்துக்குமான ஒரு விஷயம்தான். அப்போது நம்ம இங்கே கிளைக்கோஜனை சேமித்து வைக்கிறதுக்கான ஒரு வாழ்வியல் முறையை நம்ம கடைபிடிக்கணும், சரிங்களா? சரி, நம்ம இப்போ அடுத்தது நான்கு மூலக சீர்கேடை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். இன்னைக்கு மனம் பற்றி, எமோஷனல் ஃபீலிங்ஸ் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இனி எமோஷனல் ஃபீலிங்ஸ் பற்றி எந்த பயமும் வச்சுக்காதீங்க. அது பாட்டு வந்து அது பாட்டு கடந்து போகும். அதை ட்ரா அதை அது வந்து ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணாத அளவுக்கு நீங்கள் உங்கள் உடலை வந்து முதல்ல ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. உடலோட மொழியை கவனிச்சிங்க அப்படின்னா மனமும் சமநிலையில் இருக்கும். மனம் சமநிலையில் இருக்கணும்னா இந்த மாதிரி எமோஷனல் ஃபீலிங்ஸில் எதுவாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் அதில் இருந்துட்டு வெளியேறத்துக்கான முயற்சிகள் வந்து செய்யுங்க, சரிங்களா? ரொம்ப நேரம் அதில் ட்ராவல் பண்ணாதீங்க. இது எல்லாமே வந்து உடலோட சம்மந்தப்பட்டதான், பசியோட அடிப்படை தான், நிலம் மூலகத்தோடைய அடிப்படை தான். எந்த அளவுக்கு நிலம் பலமாக இருக்கோ அந்த அளவுக்கு உடல் மனம் ரெண்டுமே ஆரோக்கியமாக இருக்கும். நிலம்தான் இங்கே ஆரோக்கியத்தை, உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் நிர்ணயிக்கிற ஒரு விஷயம்.
புரியுதுங்களா? ஏ உண்மைதானே? நம்மளே நம்ம இருக்கிறோம்னா நம்ம இருக்கிற நிலம் தானே நமக்கு அடிப்படை. நம்மளை பிடிச்சி வச்சுக்குது இல்லையா? அதில் எல்லாரும் அந்த இடத்துல பழக்கம். நிலம் மட்டும் ஆரோக்கியமா இல்லைன்னா புவியீர்ப்பு சக்தியே இருக்காது. நிலம் ஆரோக்கியமா இருக்கிறதுனால தான் புவியீர்ப்பு சக்தி இருக்கு. மனிதர்களை எல்லா உயிரையும் எல்லா பிரபஞ்சத்துக்கு எல்லா பொருளையுமே தன் மேல தக்க வச்சுக்கிட்டு நமக்கா நம்மளை எல்லாத்தையும் நிற்க வைக்கிது, தாங்குது பூமி தாய் அப்படின்னா அதற்கு காரணம் நிலம் பலமா இருக்கிறதுனால தான். நம்ம நிலத்தை பலம் இல்லாம கெடுக்கிறதுனால தான் இன்னைக்கு நிலச்சரிவு ஏற்படுது. நிலத்தை நம்ம ஒவ்வொரு தடவையும் கெடுத்துக்கிட்டு இருக்கோம். மெட்ரோ ரயில் போடுறதும், இன்னும் வீடு, அதாவது ஏரி குளம் இருக்கிற நீர்நிலைகள் இருக்கிற பகுதியில் வீடு கட்டுறதும், தேவையில்லாமல் பள்ளம் தோண்டிட்டு இருக்கிறதும், இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டே இருக்கிறதுனால தான் நிலம் மூலகம் கடுமையாக பாதிக்கப்பட்டு என்ன ஆகுதுன்னா நிலச்சரிவு, மா ஏகப்பட்ட நிலச்சரிவுகள், நிலம் சம்பந்தப்பட்ட அத்தனை இல இயற்கை பேரிடர்களும் ஏற்படுறதுக்கான காரணம் வீடு இடிஞ்சு விழுது, வால்கனோ இரப்ஷன், அப்புறம் வந்து நிலநடுக்கம், இது எல்லாத்துக்குமான காரணம் என்னன்னா எந்த இடத்துலையும், அதாவது இந்த இடம் வருதுன்னா அந்த இடத்த பார்க்கக்கூடாது. எந்த இடத்துல நீங்கள் செய்கிற டிஸ்டர்பன்ஸ், நிலத்துக்கு செய்கிற டிஸ்டர்பன்ஸாக இருந்தாலும் அது இன்னொரு இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன்னா எப்படி ஒரு பஞ்சபூதத்தை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணும்போது இன்னொரு பஞ்சபூதம் பாதிக்கப்படுது அப்படி மாதிரி ஒவ்வொரு நிலமும் ஒவ்வொன்றத்தோட கனெக்டட் கனெக்டட் எல்லாமே இயற்கையோட தான். இப்போ இந்த உடல் எப்படி வந்து ஒரு சுழற்சி முறை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பிரபஞ்சமும் இந்த நிலமும் ஒவ்வொரு பஞ்சபூதங்களும் சுழற்சி முறை தான். இங்கே நீங்கள் காற்றை மாசுபடுத்தினா பிரபஞ்சத்தில் இருக்க எல்லா காற்றுமே மாசடையும். இங்கே நீங்கள் வந்து ம மரத்தை வெட்டினீங்கன்னா பிரபஞ்சத்திற்கு ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா விதமான இயற்கைகளும் இயற்கையும் பஞ்சபூதங்களும் டிஸ்டர்ப் ஆகும். இங்கன்னா இங்கே மட்டும்தான், அங்கன்னா அங்கே மட்டும்தான் கிடையாது. ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் ஒன்று தான். இது ஒரே பிரபஞ்சம் ஒன்று தான். நீங்கள் எங்கே எந்த தவறு செஞ்சாலும் அது எல்லா மனித சமுதாயத்தையும் பாதிக்கும், எல்லா பஞ்சபூதங்களையும் பாதிக்கும், எல்லா நில மூலங்களையும் பாதிக்கும், எல்லா நீர் மூலங்களையும் பாதிக்கும், எல்லா காற்று மூலங்களையும் பாதிக்கும், எல்லா மரம் மூலங்களையும் பாதிக்கும், எல்லா நெருப்பு மூலங்களையும் பாதிக்கும். நீங்கள் செஞ்ச இடத்துல எதையுமே தேடாதீங்க. அதோடைய விஷயம், அதாவது பிரச்சனைக்கான தீர்வை பார்க்கலாம். நீங்கள் செஞ்ச பிரச்சனைக்கான தீர்வு வேணா பார்க்கலாம், பாதிப்பு எங்கே வேணாலும் காட்டும். இது பிரபஞ்சத்தோட நியதி. மனித உடலும் அப்படித்தான், ஒட்டு மொத்தம் ஒன்று தான், தனித்தனியாக பிரிக்காதீங்க. புரியுதுங்களா? ஸோ இனி நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நிலம் மூலத்தை, அது பிரபஞ்சமாக இருக்கட்டும் இந்த உடலாக இருக்கட்டும், நிலத்தை பலமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கணும். சரிங்களா? சரி, இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நான்கு மூலக சீர், அதாவது சம புள்ளி தேர்வு. நான்கு மூலகங்களை துடிப்பு இல்லை அப்படின்னா எப்படி நம்ம வந்து புள்ளி தேர்வு செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ரொம்ப சிம்பிள். ஏன்னா மூன்று மூலக மூலகத்தை புள்ளி தேர்வு கொடுக்கறது தான் வந்து கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயம். ஏன்னா அது வந்து அந்த கண்ணு முன்னாடி அந்த பஞ்ச பூதங்களும், அதாவது ஐந்து மூலகங்களும் கண்ணு முன்னாடி வரணும். அதில் நம்ம பா நமக்கு துடிப்பில்லாத மூலகத்தை அந்த அதுக்குள்ள பொசிஷனில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம ஆக்கச்சுற்றா முதல்ல பார்க்கணும். அதுக்கப்புறம் ஆக்கச்சுற்று இல்லைன்னா கட்டுப்பாட்டு சுற்றான்றதையும் ஒவ்வொன்றா பார்க்கணும். ஸோ அந்த மும்மூலகம் புள்ளி தேர்வு தான் வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் தேவை. ஆனால் மற்ற ஒன்று ரெண்டு நான்கு ஐந்து இது எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான்கு மூலகங்களில் துடிப்பு இல்லைன்னா என்ன செய்யலாம் அப்படின்றது. இப்போது நான்கு மூலகங்களில் துடிப்பு இல்லை அப்படின்னா ரெண்டு மெத்தடில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அதாவது நான்கு மூலகங்களில் துடிப்பு இல்லைன்னா இப்போ அந்த ஐந்தாவது மூலகம் இருக்கு இல்லையா, எது துடிப்பு இருக்கிற மூலகம், நான்குல துடிப்பு இல்லை, ஏதாவது ஒரு மூலகத்தை துடிப்பு இருக்குது அப்படின்னா அந்த துடிப்பு இருக்கிற மூலகத்துக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு அடுத்த மூலகம், அடுத்த ரெண்டு மூலகத்தை இணைக்கிற புள்ளியை எடுத்துக்கணும். அதாவது நான்கு மூலகங்களில் துடிப்பு இல்லை, ஒரு மூலகத்தை ஏதாவது ஒரு மூலகத்தை துடிப்பு இருக்குன்னா அந்த துடிப்பு இருக்கிற மூலகத்துடைய அடுத்த ரெண்டு மூலகத்தை நம்ம இணைச்சி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, இப்போ நான்கு மூலகங்களில் துடிப்பு இல்லை அப்படின்னா இந்த நான்கு மூலகங்களை அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. எந்த அரேஞ்ச்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுழற்சி முறை இருக்கு இல்லையா, நெருப்பு, நிலம், காற்று, நீர், மரம். இந்த அரேஞ்ச் இந்த லைனில் வந்து இந்த அணிவரிசையில் வந்து நம்ம அந்த மூலகங்களை அரேஞ்ச் பண்ணிட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு எதெல்லாம் துடிப்பு இல்லையோ அந்த மூலகங்களை அதே அரேஞ்ச் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு மூலகங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அவ்வளோதான். இப்போ இதை நான் வந்து உதாரணம் வழியாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.